செம்மணி மனித புதைகுழி என்பது 96, 97களில் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த இராணுவத்தினரால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் புதைக்கப்பட்ட ஒரு இடமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. இந்த யுத்த முடிவின் பின்னர் மன்னார் புதைகுழியாகட்டும், கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியாகட்டும், செம்மணி புதைகுழியாகட்டும் மக்கள் ஒரு சர்வதேச மேற்பார்வையின் கீழ் இந்த அகழ்வுகள் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். கடந்த காலத்தில் மன்னார் புதைகுழி அமெரிக்காவுக்கு அந்த ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்ட எச்சங்கள், பின்னர் அது சங்கிலியன் காலத்து மன்னர் காலத்து எச்சங்கள் என்று கூறப்பட்டிருந்தது. உண்மையில் இதெல்லாம் எங்களுக்கு கடும் சந்தேகத்தை எழுப்புகின்றது. ஏனென்றால் மன்னர் காலத்தில் மலிபன் பிஸ்கெட்டும் இருந்திருக்கவில்லை. அப்பொழுது கண்டெடுக்கப்பட்ட 25% 50% பணக்குற்றிகளும் இருந்திருக்கவில்லை. ஆனால் எல்லாமே ஒரு மூடி மறைக்கப்பட்ட ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. அதே போல கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியும் எவ்வளவோ ஆதாரங்கள் இருந்தும் கூட மறைக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய அமைச்சர் தன்னுடைய கருத்து கூறுகின்ற பொழுது செம்மணி புதைகுழி தொடர்பாக அது பொய்யான விஷயம் என்றெல்லாம் பேசியிருந்தார். ஆனால் இந்த மண்ணில் அந்த 96, 90களில் வாழ்ந்தவர் என்ற வகையில நிறைய பேர் இந்த மண்ணில சூரிய கதிர் இராணுவ நடவடிக்கையின் மூலம் வன்னிக்கு சென்றவர்கள் போக மிகுதி மக்கள் இந்த மண்ணுக்கு திரும்பி வந்தவர்கள். அவர்கள் அச்சம் காரணமாக இந்த இராணுவ முற்றுகைக்குள் வந்த பொழுது எங்களுக்கு தெரியும், அப்பொழுது இராணுவத்தை போட்டு அவர்கள் தலையாட்டி என்று வைத்து இளைஞர்கள் யுவதிகள் கைது செய்வதும் அவர்களை இல்லாமல் பண்ணுவதும், இந்த செம்மணி வீதி வழியே வருகின்றவர்கள் தனித்து வருபவர்கள் இல்லாமல் போவதும், அதே போல கப்பலில திருகோணமலைக்கு போவதற்கு பதிவதற்காக தனியே போகின்ற இளைஞர்கள் யுவதிகள் காணாமல் ஆக்கப்பட்ட விடயம் எல்லாம் இன்றும் பலர் அதை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த மனித புதைகுழி என்பது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய ஒரு இன அழிப்புக்கான ஒரு புதைகுழியாக பார்க்கிறோம். இந்த மனித புதைகுழி இப்பொழுது இன்று மனித உரிமை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையாளர் கொழும்புக்கு வருகின்றார். நாளை திருகோணமலை, நாளை இன்றைக்கு யாழ்ப்பாணம் என்று கூறுகின்ற அளவில் அவரும் நேரடியாக இந்த மனித புதைகுழியை பார்க்க வேண்டும். சர்வதேச ஒரு மேற்பார்வையின் கீழ் இந்த அகழ்வுகள் நடக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். ஏனென்றால் கடந்த காலங்களில் நாங்கள் முற்றுமுழுதாக ஏமாற்றப்பட்டு விட்டோம். மன்னார் புதைகுழியா இருக்கட்டும், கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியாகட்டும். எனவே செம்மணி தான் ஈழத்தமிழர்களுக்கு நடந்த இன அழிப்பை வெளி உலகுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு ஆதாரமாக இருக்கின்றது. எனவே இந்த ஆதாரங்கள் அழிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட்டு இந்த புதைகுழியில் மரணித்த அத்தனை பேருக்கும் நாங்கள் இந்த இடத்தில் கண்ணீர் அஞ்சலியை செலுத்துவோம்.